ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே கரும்பு பாரம் ஏற்றி வந்த லாரியை வழிமறித்து காட்டு யானைகள் கரும்பை சாப்பிட்டதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். தமிழகத்தையும் கர்நாடகாவையும் இணைக்கும் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் காட்டு யானைகள் சுற்றித் திரிகின்றன. இந்நிலையில் காரப்பள்ளம் சோதனைச் சாவடி அருகே கரும்பு பாரம் ஏற்றி வந்த லாரியை மூன்று யானைகள் வழிமறித்து கரும்பை சாப்பிட்டன. இதைக் கண்டு லாரி ஓட்டுநர் அச்சமடைந்தார். மற்ற வாகன ஓட்டிகளும் அச்சமடைந்து வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்தினர். சிறிது நேரம் கழித்து காட்டு யானைகள் வனப்பகுதிக்கு புறப்பட்டு சென்றன. ஊட்டி மலைப்பாதையில் உலாவரும் காட்டு யானைகளுடன் சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுப்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருவதால் ஊட்டிக்கு செல்லும் கல்லட்டி மலைப்பாதையில் காட்டு யானைகள் குட்டிகளுடன் உலா வருகின்றன. ஆபத்தை உணராமல் அவற்றுடன் சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுக்க அருகே செல்கின்றனர். அபாயமான இந்த சூழலில் அசம்பாவிதங்களை தவிர்க்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மதுபான கடைகளில் கலால் துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுபானம் அதிக விலைக்கு விற்பனை செய்வதாகவும் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலாக செயல்படுவதாகவும் கலால் துறைக்கு புகார் வந்தது. இதனையடுத்து நான்கு பிரிவுகளாக சென்ற கலால் துறையினர் முப்பதுக்கும் மேற்பட்ட கடைகளில் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் சட்டவிரோதமாக நள்ளிரவு வரை திறந்து வைக்கப்பட்டிருந்த மதுபான கூடத்திற்கும் சீல் வைத்தனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.